Hello all, welcome back to Victory Exams Academy. இந்த வீடியோவில் நம்ம எந்த டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். இலக்கணம்ல நம்ம வேர்ச்சொல்லும் வினையாளனையும் பேரும் பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நம்ம பெயர்னா என்ன, வினைனா என்ன, பெயரெச்சம்னா என்ன, வினையெச்சம்னா என்ன, முற்று என்ன, வினை முற்றுனா என்ன, அதோட வகைகள் என்ன, எப்படி வந்து டிஎன்பிஎஸ்சியில் கொஷின்ஸ் வந்து ரைஸ் பண்ணுவாங்க, அதனை எப்படி வந்து ஆன்சர் கரெக்டாக பண்ணுறது, ஸோ அப்படிங்கிறது எல்லாமே நம்ம கிளியராக பார்த்தோம். ஸோ இப்போ அதை அதோட கண்டினியூட்டி வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலில் தமிழுக்கான டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் அந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு Whatsapp நம்பர் இருக்குது. அந்த நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் தமிழ் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேட்சில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மெட்டீரியல்ஸ், கிளாஸஸ், டெஸ்ட் கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு பக்காவாக ப்ரொவைட் ஆயிரும். ஸோ நீங்கள் வந்து வேறு எந்த சோர்சஸும் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையாது. இதை பார்த்தாலே ஓரளவு நம்ம எல்லா டாபிக்ஸும் கவர் பண்ணிட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். நம்ம படிக்கவும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ எல்லா பாயிண்ட்ஸுமே நீங்கள் எந்த டவுட்ஸ்னாலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி பார்க்கக்கூடிய டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர் சொல்லை அறிதல். ஸோ அப்போது இது எப்படி நம்மளுக்கு கொஷனில் கேட்பாங்க அப்படின்னா ஒரு ஒரு பெயர் சொல்லையோ ஒரு வினை வினை ஒரு சொல்லை கொடுத்துட்டு ஸோ அதோட வேர் சொல் என்ன அப்படின்னு நம்மளுக்கு கேட்பாங்க. இப்போ வேர் சொல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஸோ அந்த ஒரே ஒரு ஒரு ரெண்டு லெட்டரோ ஒரு மூணு லெட்டரோ சேர்ந்த ஒரு சொல், அந்த சொல்லை வச்சு நம்ம அதை வந்து பெயர் சொல்லா மாற்றலாம், இல்லை வந்து பெயர் எச்சமாக மாற்றலாம், இல்லை வினை சொல்லா மாற்றலாம், வினை முற்றா மாற்றலாம். ஸோ அந்த வேரை வச்சுட்டு அந்த ரூட் வேர்ட், ஆங்கிலத்தில் நம்ம அதை என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா ரூட் வேர்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த ரூட்டை நம்ம சிம்பிளாக, காம்ப்ளெக்ஸாக, காம்பவுண்டாக இல்லை வந்து நம்ம வந்து என்ன மாதிரியான டைப்பில் வேணாலும் அந்த வேர்டை நம்ம சேஞ்ச் பண்ணலாம். அதாவது காம்பவுண்ட் வேர்ட்ஸாக மாற்றலாம், இல்லை சிம்பிள் வேர்டாக வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு ரூட் வேர்டை வச்சு நம்ம எப்படி வேணாலும் வேர்ட்ஸை வந்து ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதை அப்ஜெக்டிவாக மாற்றலாம், அட்வர்பாக மாற்றலாம். ஸோ எப்படி வேணாலும் நம்ம அமைச்சிக்கலாம். ஸோ அதுதான் வந்து ரூட் வேர்டுன்னு சொல்லக்கூடியது. அப்போ நம்மளுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல டிஎன்பிஎஸ்சியில் எப்படி கேட்பாங்க அப்படின்னா இப்போ நடக்கிறது அப்படிங்கிற ஒரு வேர்டு இருக்கு. ஸோ அப்போ இது வந்து ஃபர்ஸ்ட் அது நம்மளுக்கு இது வந்து பெயர் சொல்லை பெயர் சொல்லை கொடுத்துட்டு பெயர் சொல்ல இருந்து நம்மளுக்கு வேர் சொல்லும் கேட்பாங்க, இல்லை நம்மளுக்கு வினைச்சொல்ல இருந்து கேட்பாங்க. மோஸ்ட்லி நம்மளுக்கு ஒரு வேர்ச்சொல் அப்படிங்கிறத நம்ம எடுக்கிறது வினைச்சொல்ல தாங்க நம்மளுக்கு நைன்டி பர்சன்ட் வரும். ஒரு பத்து பர்சன்ட் தான் பெயர்ல இருந்து வருமே தவிர நம்ம வினையை வந்து எழுதுறது தான் வந்து வேர்ச்சொல். அப்போ ஒரு வேர்புக்கு தான் வந்து நம்ம வேர்ச்சொல் சொல்றோம். அந்த வேர்பை தான் நம்ம நிறைய ஃபார்ம்ஸ்ல மாத்தலாம். ஸோ அப்போ இப்போ நம்ம இதுக்கு இங்க இருக்கிறது எல்லாமே நம்மளுக்கு வேர்பு தான். பாருங்க, நடக்கிறது, போனான், சென்றான், உறங்கினாள், வாலிய, பேசினால், வருக, தருகின்ற, பயின்றாள், கேட்டார். அப்போ ஒரு வேர்ச்சொல் அப்படிங்கிறது ஒரு வினை சொல்ல தான் நம்ம அதுல இருக்கக்கூடிய வேர்ச்சொல்லை நம்ம எழுத போறோம். இப்போ நம்மளுக்கு கொஸ்டின்ல எப்படி கேட்பாங்க அப்படின்னா ஒரு வினை சொல்ல கொடுத்துட்டு இப்ப பேசினால் அப்படிங்கிறது ஒரு ஒரு வினை முற்று அப்படின்னு நம்ம எடுத்துப்போமே, இது வந்து முற்று தான். ஏன்னா வந்து நம்மளுக்கு பேசினால் அப்படின்னா பொருள் வந்து முடிவு பெற்றுச்சு. ஸோ அந்த இடத்துல ஒரு வினை இருக்கனால நம்ம அதை வந்து வினை முற்று அப்படின்னு சொல்லுவோம். அப்போது ஒரு வினை, அதாவது அது வினை சொல்லா இருக்கலாம், இல்லை வினை எச்சமா இருக்கலாம். ஒரு வினை, அந்த வினையை கொடுத்துட்டு இந்த வினை எச்சத்தையோ வினை சொல்லையோ கொடுத்துட்டு அதோட வேர்ச்சொல் என்ன அப்படின்னு தான் நம்மளுக்கு கேள்வி கேட்பாங்க. இப்போ வருக அப்படிங்கிறது இது வினை எச்சம். அப்ப இந்த எச்சத்துல இருந்து வேர்ச்சொல் நம்ம எழுதணும். அதே போல இது வந்து வினை முற்று. அப்ப இந்த வினை முற்றுல இருந்து நம்மளுக்கு வேர்ச்சொல் எழுதணும். அப்ப அதை வேர்ச்சொல் அப்படிங்கறத நம்ம எப்படி டூ டைப்ஸ் ஆஃப் கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஒன்னு வினை எச்சம், இல்ல வினை முற்றை கொடுத்துட்டு அதோட வேர்ச்சொல் எழுத சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இங்கே பாருங்க, இந்த டைப்ல கேட்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நட அப்படிங்கிறது வேர்ச்சொல். அந்த நட அப்படிங்கிற வேர்ச்சொல்ல நீ வந்து என்னவா மாத்தணும்? இந்த நட அப்படிங்கிற வேர்ச்சொல்ல நீ வந்து ஒரு வினை எச்சமா மாத்துங்க, இல்லை வந்து இதை வினை முற்றா மாத்துங்க அப்படின்னு நம்மளுக்கு கேட்பாங்க. அப்போ வினை எச்சம்னா என்ன? பொருள் வந்து முடியாம இருக்கணும். நடந்த அப்படின்னு வந்துட்டு அந்த இடத்துல வந்து வினை அது வந்து பொருள் முடிவு பெறலை, என்ன ஏது எதுவுமே நம்மளுக்கு தெரியல. அப்ப நடந்த அப்படிங்கிறது அந்த இடத்துல என்னவா வந்துரும்? அது வந்து ஒரு பெயர் எச்சமா, நடந்த பையன் அப்படின்னு நம்ம பின்னாடி பார்த்தா அது வந்து பெயர் எச்சமா வந்துடும். இதே அதை வினை முற்றா மாத்துங்க அப்படின்னு கேட்டா அப்போ வினை முற்று அப்படின்னா முடிவு பெற்றிருக்கும் இல்லையா? அப்போ அப்போ நம்ம எப்படி நடந்த நடந்தான் அப்படின்னா அது வந்து வினை முற்றா வந்து மாறிடும். அப்போ நம்ம ஒரு வேர் சொல்ல கொடுத்துட்டு அதை பெயர் சொல்லா மாத்துங்க, இல்லை பெயர் எச்சமா மாத்துங்க, இல்லை வினை எச்சமா மாத்துங்க, வினை முற்றா மாத்துங்க, நம்மளுக்கு எப்படி வேணாலும் கொஸ்டின் கேட்கலாம். அதுக்கு தான் லாஸ்ட் வீடியோவை நீங்க வந்து தெளிவா பாருங்க. அப்போ ஒரு வினை எச்சம்னா அதுக்கு எப்படி இருக்கணும், வினை முற்றுனா அது எப்படி இருக்கணும், அதே போல பெயரெச்சம்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாகவே உங்களுக்கு லாஸ்ட் வீடியோல சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க அதை பார்க்கலன்னா ப்ரீவியஸ் வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் ஃபர்ஸ்ட் அந்த கிளாஸ் எடுத்ததும். ஸோ அதை பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வேர்ச்சொல் ஃபைண்ட் அவுட் பண்ணுறது, இந்த வேர்ச்சொல்ல இருந்து பெயர் சொல்லா மாற்றுறது, இதை வந்து பெயர் எச்சத்தா பெயர் எச்சமாக மாற்றுறது, இது எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இங்கே கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வேர் சொல்ல ஆண் பாலாக மாற்ற சொல்கிறாங்க, பெண் பாலாக மாற்ற சொல்கிறாங்க, பலர் பாலாக மாற்ற சொல்கிறாங்க, ஒன்றன் பால். இது வந்து நம்ம ஏன் இப்போ இதுக்கான ஆன்சர் பார்க்கலன்னா, இது வந்து நம்ம அடுத்த யூனிட்ல வந்து நம்ம மரபு பார்ப்போம். அதில் வந்து இந்த மரபு பிழையில நம்ம வந்து ஆண் பால், பெண் பால், பலர் பால்லாம் எப்படி மாற்றுவோம்னு பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்குறது வேர்ச்சொல். அப்போ வேர்ச்சொல் அப்படிங்கிறது அந்த அந்த நியூக்ளியஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த இரண்டு வேர்டை சேர்த்த ஒரு வேர்பு, ஒரு வினை. இதுதாங்க கிளியராக சொன்னான். சரி, இப்போ இந்த நடக்கிறது அப்படி இப்போ நம்ம இதை பார்ப்போம். இப்போ இந்த நடக்கிறது அப்படின்னு இருக்கு. இப்போ இதோட வேர்ச்சொல் என்ன அப்படின்னு நம்மளுக்கு கேட்குறாங்க. இப்போ இந்த இந்த வேர்டை இது எப்படி நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்குது அப்படின்னா, ஈஸியாக சிம்பிளாக சொல்லணும்னா அந்த வேர்டு எந்த வேர்டாக இருந்தாலும் சரி, அந்த வேர்டு ஆரம்பிக்கக்கூடிய அந்த முதல் எழுத்து வேர்ச்சொல்லாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? பாருங்க, எல்லாத்துக்குமே நடக்கு நான் இருக்கும், பேசினால் கதை போ, போனாலுக்கு போ, சென்றாளுக்கு சே, உறங்கினாளுக்கு ஊ. ஸோ ஃபஸ்ட்டு இருக்கக்கூடியது அப்படியே இருக்கும். இது கன்ஃபார்ம். ஓகேங்களா? இப்போ அடுத்தது என்ன அப்படின்னா, இப்போ நடக்கிறது இதை இது இப்போ நடக்கிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு இந்த இடத்துல வினை முற்றா இருக்கும். ஏதோ ஒன்று நடக்குது, அந்த இடத்துல ஒரு பொருள் வந்து முடிவு பெற்றுச்சு, அப்போ வினை முற்றா இருக்கு. அப்போ அந்த வினை முற்றா ஆக்கிறதுக்கு மீதி இருக்கக்கூடிய இதெல்லாம் என்ன? இந்த கிறது அப்படிங்கிறது, அதே போல் இந்த நாள் அப்படிங்கிறது, இந்த சென்றால் அப்படிங்கிறது, இதெல்லாமே வினைமுற்றா மாற்றக்கூடியது. வினையச்சமாவோ வினைமுற்றாவோ பெயரச்சமாவோ மாற்றக்கூடிய அந்த லெட்டர்ஸ். அப்போ அதெல்லாம் ஒமிட் பண்ணிட்டா நம்மளுக்கு ரிமைனிங் இருக்கக்கூடியது நட அப்படின்னு இருக்கும். இப்போ போனான், அதில் நம்ம ரெண்டு வேர்டை மட்டும் சொல்லணும். போன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ இதில் எப்படி நம்ம நடன்னு எடுத்துக்கிட்டோம், ரெண்டு வேர்டு எடுத்துக்கிட்டோம். இதில் வந்து போன் அப்படின்னு சொன்னால் பொருள் மாறாமல் நம்மளுக்கு கிடைக்குதா அதை பார்க்கணும். இப்போ வந்து போனான், இப்போ இதோட மீனிங் என்ன? அவன் போகிறான், அப்போ போ அப்படிங்கிறது தான் அதை ஷார்ட் ஃபார்மாக நம்ம சொல்லுவோம். சென்றான், அதோட ஷார்ட் ஃபார்மாக நம்ம என்ன சொல்லுவோம்? செல்லுன்னு சொல்லுவோம். சென்னுன்னு சொன்னால் அதோட பொருள் நம்மளுக்கு வேறுபடும். அப்போ சென்றான்னா அவன் எங்கேயோ போகிறான், இப்போ செல் அப்படிங்கிறத நம்ம ஷார்ட் ஃபார்மாக சொல்லுவோம். அதே போல் உறங்கினான், இப்போ எந்த ஒரு ஒருமைப்பன்மை இருக்கக்கூடாது, அந்த அந்த நீங்கள் எழுதக்கூடிய அந்த வேர்ச்சொல்ல ஒருமைப்பன்மை இருக்கக்கூடாது. அதே போல் வந்து பால் வகைகள் இருக்கக்கூடாது. அதே போல் உயர்தனி அக்ரணி எதுவுமே பார்க்கக்கூடாது, சிங்குலர் ப்ளூரலான்னு பார்க்கக்கூடாது. இது எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த வேர் என்னவோ அந்த வேர் சொல், அந்த அந்த எழுத்தை மட்டும் நீங்கள் சொல்கிறது தான் வேர்ச்சொல். அப்போ உறங்கினான், அதை நம்ம எப்படி ஸ்டார்ட் ஷார்ட்டாக சொல்லுவோம்? உறங்கு அப்படின்னு சொல்லுவோம். அதே போல் வாலிய வால், நீருடி வால், பேசினால் பேசு, வருக வா. வருகக்கு நம்ம வருன்னு சொல்லக்கூடாது. ஸோ வரு அப்படிங்கிறது பொருள் இல்லை. அப்போ நம்ம என்னதான் சொல்லணும்? வா அப்படின்னு தான் சொல்லணும். தருகின்றனர், அப்போ த தா தருகின்றனர் தா. இது வந்து தருகின்றனர்ங்கிறது நம்மளுக்கு ப்ளூரல் ஃபார்மில் நம்ம வந்து ஒரு உயர்தினியை சொல்லும் போது நம்ம அந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து தருகின்றனர் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நம்ம அந்த ப்ளூரல் ஃபார்ம் உயர்தினியெல்லாம் எடுத்து சொல்லும்போது நம்மளுக்கு தான் மட்டும்தான் வரும். பயின்றால் பயில், கேட்டார் கேள். ஸோ இதுதாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுக்கு ரூட் வேர்ட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ரூட் வேர்ட்லேருந்து எப்படி நம்ம அடுத்த ஒரு வினையச்சமாவோ இல்லை பெயரச்சமாவோ மாற்றணும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு வினையச்சத்தையோ ஒரு வினை சொல்லையோ கொடுத்துட்டு அதோட ரூட் வேர்டு என்னன்னு இப்படி நம்மளுக்கு கேட்பாங்க. சரிங்களா? இது ஒரு வாட்டி நீங்கள் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். அடுத்த டாபிக் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம லாஸ்ட் கிளாஸஸில் வந்து ஸோ வினை முற்று, வினை எச்சம், பெயர் எச்சம் இதெல்லாம் பார்த்துட்டோம். அதுக்கான புக் பேக் ஆன்சர் நம்ம பார்க்கல. ஸோ அதையும் நம்ம இப்போ பார்த்துருவோம். ஸோ இந்த பேஜில் இப்போ பாருங்கள், ஃபர்ஸ்ட் வேர் சொல்லை வினை முற்றாக்குக. அப்போ வேர் சொல் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க ப்ராக்கெட்டில், அதை நம்ம என்னவா மாற்ற போகிறோம்? வினை முற்று. ஃபர்ஸ்ட் வினை முற்று அப்படின்னா என்ன? ஒரு வார்த்தையில், அதாவது ஒரு பொருள் வந்து முடிவு பெற்றிருக்கணும். அந்த வினை, அந்த முடிவு பெற்ற பொருள் பெயராக இருக்கக்கூடாது, வினையை கொண்டு முடிவு பெற்றிருக்கணும். இப்போ வினைனா என்னது? ஒரு வேலை, ஒரு செயல், ஒரு செயல் வந்து முடிவு பெற்றிருக்கணும். ஒரு செயலை செஞ்சாங்க, முழு மீனிங் வந்து கொடுக்கணும். அப்போ நான் நாளைக்கு சந்தைக்கு போ அப்படிங்கிற வேர்ச்சொல் இருக்கு. அப்போ போவேன், அப்போ காலத்தையும் பார்த்து எழுதணும் இல்லையா? போவேன் அப்படிங்கிறது ஆன்சர். மாணவர்கள் பள்ளியில் கல்வி கல், கல் அப்படின்னா கற்றனர். அப்போ கற்றனர் அதோட ரூட் வேர்டு என்ன நம்மளுக்கு? கல். அடுத்து யானை சினங்கொண்டு பிளிரு பிராக்கெட்ல கொடுத்துருக்காங்க, பிளிரியது. அப்போ நம்மளுக்கு அந்த இடத்துல போடணும் பிளிரியது. ஓகேங்களா? தேசிங் ராஜா பார பா பாரசாரி குதிரையை டாஸ் அடக்கு பிராக்கெட்ல கொடுத்துருக்காங்க, அடக்கினார். இந்திய அணி நேற்றைய கால்பந்து போட்டியில் வெற்றி பெறு பெற்றது. ஸோ இந்த மாதிரி நம்ம இதை என்னவா மாத்திருக்கோம்? வினை முற்றா மாத்திருக்கோம்.
சரிங்களா? அடுத்தது அடைப்புக்குள்ள உள்ள சொற்களை சொற்றொடருக்கேற்ப மாற்றுகன்னு கொடுத்துருக்காங்க. அடைப்புல வந்து விரைவுன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த சென்டென்ஸை படிச்சு நம்மளா அதை வந்து எழுத போறோம். அவர் டாஸ் வந்தும் பேருந்தை பிடிக்கவில்லை, விரைவாக வந்தும் பேருந்தை பிடிக்கவில்லை. அப்ப விரைவாக, விரைவு என்னவா மாறி இருக்கு? விரைவாக மாறி இருக்கு. அதே போல மாணவர்களுக்கு பரிசளிக்குமாறு டாஸ் கேட்டுக்கொண்டனர். தலைவர் பிராக்கெட்ல இருக்கு, அப்ப தலைவரை கேட்டுக்கொண்டனர். குழந்தைகள் டாஸ் மரியாதையை தருதல் வேண்டும். பெற்றோர் பிராக்கெட்ல இருக்க பெற்றோருக்கு மரியாதையை தருதல் வேண்டும். அடுப்பு நன்றாக டாஸ் விறகு காய்ந்தல் வேண்டும். அப்ப எரிய, அடுப்பு நன்றாக எரிய, அப்ப எரிங்கிறது என்னவா மாறி இருக்குங்க? எரிய. எதிலும் டாஸ் கடைபிடித்தல் வேண்டும். எளிமை பிராக்கெட்ல இருக்கு, அப்ப எளிமையை நம்ம போடணும், எளிமையை கடைபிடித்தல் வேண்டும். இப்போ அடுத்தது பெயரெச்சத்தை வினைமுற்றாக மாற்றி எழுதுக. பெயரெச்சம் அப்படிங்கிறது நம்ம என்னன்னு பார்த்தோம் ஏற்கனவே. ஒரு பெயரை கொண்டு முடியணும். எச்சம் அப்படின்னா பொருள் வந்து அப்ப முடிவு பெறாமல் தொக்கி நிற்பது எச்சம். அப்போ இது பெயரெச்சம் எப்படி? வனப்பு மிக்க சோலை, இது வந்து பெயரெச்சம். சோலை அப்படிங்கிறது என்ன, ஒரு பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கு. அப்போ வனப்பு மி மிக்க அப்படிங்கிற நம்மளுக்கு ஆள முடிஞ்சிருக்கு. அதனால அது நம்ம பெயரெச்சம் நம்ம டேரக்டா சொல்லிடலாம். அது என்னவா மாத்தணுமா? வினைமுற்றாக மாத்துக. அப்போ ஒரு பொருள் கம்ப்ளீட்டாகி வரக்கூடிய வினைமுற்றா மாத்தணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், அந்த சென்டென்ஸ்ல கடைசியில இங்க பெயர் சொல்ல கொண்டு முடிஞ்சிருக்கு. அப்ப நம்ம மாற்றி எழுதும் போது கடைசியில இந்த இடத்துல ஒரு வினை வந்து சொல் வினை வந்து சேர்த்து எழுதணும். அப்போ இங்க வந்து சோலைங்கிறது பெயர், வனப்புங்கிறது அழகு, அதுவும் பெயர் தான். ஸோ அப்போ வந்து எதுதான் வினை மிக்கது? அப்போ மிக்கதுங்கிறத நம்ம சேர்த்து முடிக்கணும். அப்போ வனப்பு மிக்க சோலையை நம்ம எப்படி வினைமுற்றா மாத்தலாம்? சோலை வனப்பு மிக்கது. அப்ப இந்த இடத்துல கடைசியில நம்ம தூ ஊன்னு முடியணும். ஏன்னா நம்ம வினைனாலே நம்மளுக்கு ஊன்னு சொல்லியிருந்தேன் நான், பெயர்னா நம்மளுக்கு ஆ அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்ப முடியறது எல்லாமே எப்படிதான் முடியணும்? ஊங்கிறதுல தான் முடியணும். சரி, அடுத்து துள்ளி ஓடிய புள்ளிமான். ஸோ இது வந்து பெயரெச்சம். அதை எப்படி நம்ம வினைமுற்றா மாற்றலாம்? இங்கே நான் நம்பர்ஸ் போட்டிருக்கேன், இங்கே எழுதல, அதை பார்த்துக்குங்க. ஸோ என்ன ஃபர்ஸ்ட் எந்த வேர்டு வரும், செகண்ட் எது வரும் அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கோங்க. சரி, செகண்ட் கொஸ்டின் பாருங்க. துள்ளி ஓடிய புள்ளிமான். ஸோ இதில் எது வரும்? ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ஒரு பெயரை போடணும். அப்போ புள்ளிமான் துள்ளி ஓடியது. அப்போ அந்த இடத்துல ஊன்னு முடியுதா? ஓடியது நம்மளுக்கு ஊ தானே முடியணும். ஏன்னா வினை முற்றாதான் மாற்றணும். அப்போ கடைசியில் என்ன முடியணும்? ஊன்னு முடியணும். ஸோ அப்போ தான் நம்ம மாற்றியாச்சு. அடுத்தது பாருங்க செகண்ட் கொஸ்டின், மிகவும் இனித்த பழம். அப்போ ஃபர்ஸ்ட் ஒரு சப்ஜெக்ட் வரணும். அப்போ பழம், ரெண்டாவது மிகவும், இனித்த அப்படின்னு இருக்கு, இனித்தது. அடுத்து பாடம் படித்த வை வைகரை செல்வி. அப்போ வைகரை செல்வி என்ன பண்ணா? வைகரை செல்வி பாடம் படித்தாள். அந்த இடத்துலையும் பொருள் முடிஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு முற்றாதான் நம்மளுக்கு வேணும். ஸோ எச்சமா நம்மளுக்கு தேவையில்ல, முற்றா வேணும். அப்போ ஆள் வந்தாலும் அது வந்து வினை முற்று நம்ம பார்த்தோம். அப்போ ஒன்று ஆள் வரணும், அப்படி இல்லைன்னா ஊ அப்படிங்கிறத கொண்டு முடியணும். அடுத்து நீதி தவறாத மன்னன். மன்னன் நீதி தவறாதவன் இல்லை தவறாதவர் அப்படின்னு நம்ம அது வந்து எப்படி வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். அடுத்து நேற்று பெய்த மழை, மழை நேற்று பெய்தது. அடுத்தது வினைமுற்றை பெயரெச்சமாக மாற்றுக. இப்போ ஒரு வினை முற்று கொடுத்துருக்காங்க. அப்போ பாருங்க கடைசியில வந்து ஒரு முற்று வந்திருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? பெயரெச்சமா வரும்போது கடைசியில நம்மளுக்கு ஒரு பெயர் வரணும். அப்ப நேற்று மதியழகன் வந்தான்.
அதை எப்படி மாற்றலாம்? நேற்று வந்த மதியழகன். அப்போ பெயரெச்சம்னா என்ன ஆயிருக்கு இந்த இடத்துல? இந்த இடத்துல பாருங்க, நம்மளுக்கு கடைசியில ஒரு பெயர் வந்திருக்கு. அந்த பெயர் முடியும் போது நம்மளுக்கு இந்த இடத்துல ஆ அப்படிங்கிறது வந்திருக்கும். பெயரெச்சம்னா ஆ தான். அடுத்து இப்போ எழிலன் படம் வரைந்தான். இப்போ ஃபர்ஸ்ட் எதுவும் படம் வரைந்த எழிலன், அந்த இடத்துல வரைந்த ஆ வந்துருச்சா? அப்போ படம் வரைந்த எழிலன். அதே போல சினம் கொண்ட அப்பா. அப்போ என்ன வரும்? ஃபர்ஸ்ட் சினம், செகண்ட் கொண்ட அப்பா, அந்த இடத்துல ஆ வந்துருச்சு. அடுத்து பாம்பை கண்ட எழில், பாம்பை கண்ட ஆ வந்துருச்சா? அடுத்து குதிரை விரைவாக ஓடியது, விரைவாக ஓடிய குதிரை, அந்த இடத்துல ஆ வந்துருச்சு. குரங்குகள் தாவி குதித்தன, தாவி குதித்த குரங்குகள். முடிஞ்சிச்சுங்களா? ஸோ இது வந்து மாறியுள்ள சொற்களை முறைப்படுத்துக. ஒன்றும் இல்லை, இது வந்து அப்படியே நம்மளுக்கு சென்டென்ஸ் வந்து வேர்டு வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம வந்து ஆர்டராக மாற்றணும். கிழக்கு திசைக்கு பெயர் உதிக்கின்ற ஞாயிறு. அப்போது கிழக்கு திசைக்கு பெயர் உதிக்கின்ற ஞாயிறு, ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் என்ன? கிழக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வேர்ட்ஸ் வந்து ஷஃபிள் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் எது வரும், செகண்ட் எது வரும் அப்படின்னு சொல்லி அந்த பொருளுக்கு ஏற்றவாறு நம்ம வந்து அந்த வாக்கியத்தை மாற்றி அமைக்கணும். இதுதாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து வினைச்சொல் பார்த்தாச்சு. ஸோ பெயர் சொல்ல கொடுத்தோம்னா வினைச்சொல் எப்படி மாற்றுறது அதுவும் பார்த்தாச்சு. இப்போ நம்ம லாஸ்ட்டாக பார்க்க வேண்டிய யூனிட் ஒன்னோட லாஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினையால் அணையும் பெயர். நம்மளுக்கு ஓல்டு அண்ட் நியூ புக்கில் கொடுத்துருக்க வினையால் அணையும் பெயர் இவ்வளோ தாங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்காக தான் வந்து இந்த ஃபுல் டாப்பிக்கை உங்களுக்கு நான் பிரிண்ட்ல வந்து கொடுத்துருப்பேன் பிடிஎஃப்ல எழுத்து சொல் அப்படிங்கிறது. இதில் வந்து நம்மளுக்கு சார்பெழுத்துக்கள் என்ன, அதே போல் அளபடை என்ன, உயிரளபடை என்ன, அந்த அளபடையோட வகைகள் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு அளபடை நம்மளுக்கு சிலபஸில் கிடையாது. ஸோ இது பார்க்க தேவையில்லை. அப்படியும் உங்களுக்கு ஒரு அளவுக்கு இருக்குப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அப்படின்னா என்ன அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வாசிச்சுக்கோங்க. ஸோ இது வந்து நம்மளுக்கு சிலபஸில் கிடையாது. ஸோ நம்மளுக்கு சிலபஸில் இருக்கிறது இதுதான். ஸோ வினையால் அணையும் பெயர். அப்போ வினைச்சொல் பார்த்தாச்சு, வினை வினைனா என்னன்னு பார்த்தாச்சு, வினை சொல்னா என்னன்னு பார்த்தாச்சு, வினை எச்சம்னா என்னன்னு பார்த்தாச்சு, வினை முற்றுனா என்னன்னு பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டாக நீங்கள் போக வேண்டியது வினையால் அணையும் பெயர். ஸோ அது என்ன வினையால் அணையும் பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த அணையும் அப்படின்னா அதுக்கான பொருள் என்ன? வினை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், அது வந்து ஒரு செயலை குறிப்பு. அப்போ அந்த அணையும், வினையால் அணையும், அதை பிரிச்சா வினை கூட்டல் ஆள் கூட்டல் அணையும். அப்போ அந்த ஆள் அப்படிங்கிறது ஒரு உருபு வந்துருச்சு அந்த இடத்துல. அப்போ ஏதோ ஒரு உருபு, அப்போ வினையோட என்ன வந்திருக்கணும்? ஒரு உருபு வந்திருக்கணும். அணையும் அப்படின்னா வந்து முடியும் அப்படின்னு. அப்போ முடியும் போது நம்மளுக்கு என்ன வரணும் அப்படின்னா ஒரு பயனிலை வரணும். அப்போ அந்த மாதிரி வந்துச்சுன்னா அந்த வார்த்தை வந்து என்னன்னு சொல்லலாம், நம்ம வினையால் அணையும் பெயர்னு சொல்லலாம். அப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒரு வினை வந்திருக்கணும், அடுத்து ஒரு உருபு. இங்கே வந்து வினை ஆள்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஆளுங்கிறது ஆளுங்கிற உருபை மட்டும் குறிக்காது, வேற்றுமை உருபுல எது வேணாலும் வரலாம். இல்லை வந்து நம்ம பெயரச்சத்துக்கு நம்ம ஆ சொல்கிறோம் இல்லையா, வினை அச்சத்துக்கு ஊ சொல்கிறோம் இல்லையா, அதே போல் வந்து வினை முற்றுக்கு நம்ம வந்து ஆம் ஆள் சொல்லுவோம். ஸோ அது இல்லாமல் வரலாம். அப்போ இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன வரணும்? வினை வந்த வினை வந்துருச்சா? அதிலோட வேர் சொல் என்ன போன்னு பார்க்கும்போது நீங்கள் அதுலேயே எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிக்கணும். இப்போ வந்த அப்படின்னா அதோட வேர் சொல் வா. அப்போ அதை எப்படி நம்ம இப்போ வினை முற்றா மாற்றலாம், வந்தவர் அப்படின்னு மாற்றலாம். அந்த மாதிரி நீங்கள் படிக்கும் போதே அதை வந்து ரிலேட் பண்ணி நீங்கள் படிச்சுக்கணும். ஓகே, இப்போ வினையாளனையும் பெயர் வந்த வினை வந்துருச்சு. அப்போ அடுத்தது என்ன வரணும்? ஏதோ ஒரு உருபு வந்து வரணும். அப்போது இதோட டெஃபினேஷன் என்னன்னா உருபு வந்து வெளிப்படையாகவும் வரலாம், இல்லை மறைந்தும் வரலாம். அதுதான் வந்து இந்த வினையாளனையும் பெயர். அடுத்து பாருங்க, வந்தவர் அர் அப்போ இந்த இடத்துல வந்து உருபு நம்மளுக்கு வரல எதுவும். ஸோ வந்தவர் வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வரனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அணையும் அப்படின்னா கடைசியில் முடியறது வந்து என்னவா முடியும்னா பயனிலை. அப்போ பயனிலைனா என்ன ஃபர்ஸ்ட் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு சொற்றொடரில் எழுவாய் செயலை விவரிக்குவது வினைச்சொல், விவரிக்கும் வினைச்சொல்லை தான் நம்ம பனை பயனிலை அப்படின்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம அது ஆங்கிலத்தில் சொல்லணும்னா நம்ம வந்து வேர்பு, ஒரு வினை தான் வேர்புன்னு சொல்லிட்டோம். அப்போ ஒரு சொற்றொடரில் வந்து ஒரு வேர்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போது அந்த இடத்துல ஒரு சப்ஜெக்ட் இருக்கும், வேர்ப் இருக்கும். அந்த சப்ஜெக்ட் என்ன வேலையை செய்யுது அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்கிறத நம்ம என்னன்னு சொல்லுவோம், அட்ஜெக்டிவ் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு வேர்போட இதை நம்ம டிஃபைன் பண்ணி சொன்னால், அந்த வேர்ப்னா வேலையை வந்து எப்படி செஞ்சாங்க, அந்த வேலையை வந்து நீட்டாக செஞ்சாங்க இல்லை வந்து ஃபாஸ்ட்டாக செஞ்சாங்க அப்படின்னு இந்த வேலையை நம்ம ஒருத்தி அழுத்தி சொல்லணும்னா அது அட்வேர்ப்னு சொல்லுவோம். அப்போது word which defines a verb அப்படின்னா அது வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம், அட்வேர்ப்னு சொல்லுவோம். அதே போல் a word which defines a subject, அப்போது ஒரு சப்ஜெக்டை வந்து அது டிஃபைன் பண்ணுச்சு இல்லை ஒரு எழுவாயை வந்து அது டிஃபைன் பண்ணுச்சு அப்படின்னா அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம், பயனிலை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அப்போது சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் அப்படிங்கிறது ஒரு பெயர் சொல்லா இருக்கலாம், இல்லை வந்து ஒரு எழுவாயின்னு வச்சுக்கோங்க. ஒரு சென்டென்ஸ்ல ஆரம்பிக்கக்கூடிய ஒரு முதல் வார்த்தை எழுவாய். ஸோ அப்போ அந்த எழுவாயை விவரிக்கக்கூடிய வகையில வர்றது தான் அந்த பயனிலை அப்படின்னு சொல்றோம். அந்த பயனிலை இப்போ நம்ம டெஃபினேஷன் பார்த்துருவோம். இப்போ எல்லாமே புரிஞ்சிருச்சு. வினைனா என்ன, அப்போ அந்த இடத்துல ஒரு உருபு வந்தாலும் சரி, இல்லை மறைந்து வந்தாலும் சரி, இல்லை வரலனாலும் சரி, தொக்கி வந்தாலும் சரி, அணையும் அணையும் அப்படிங்கிறது அதை கொண்டு வரக்கூடியது, அந்த முடியக்கூடியது. அப்போ எதில் முடியுது, பயனிலை முடியுது. அப்போ ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்த வேற்றுமை உருபை ஏற்றும் ஏற்காமலும். இப்போ நடுவில் பாருங்க, வேற்றுமை உருபுன்னு சொல்லிட்டாங்க. வேற்றுமை உருபுனா நம்ம ஐ ஆளுக்கு இன்னது கண், அந்த ஆளு கூ ஐ எல்லாமே இதுலேயே வந்துருச்சு. அப்போ வேற்றுமை உருபை ஏற்றும் வரும், இல்லை ஏற்காமலும் வரும். அப்போ அந்த இடத்துல என்ன வருது, ஒரு வினைமுற்று ஏற்றும் ஏற்காமலும் வரும். அப்போ வரும்போது என்ன ஆகுதுன்னா வேறொரு பயனிலையை கொண்டு முடிவு பெறுது. அப்போ வேறொரு அந்த இடத்துல என்ன எதோட முடியாகுது, முடிவடையுது, பயனிலையை கொண்டு முடிவடையுது. ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படிங்கிற மூணு இடங்களையும் சாட்டிஸ்ஃபை பண்ணும், மூன்று காலத்தையும் குறிப்பிட்டு காட்டும். இப்போ எடுத்துக்காட்டு வந்தவர் அவர்தான். இப்போ வந்த அப்படிங்கிறது வினை வந்துருச்சா, வந்தவர் அவர் அப்படிங்கிறது வருதுங்க. ஸோ அது வந்து நம்மளுக்கு இங்கே ஐயால் கூ இன்னதுக்கன்னு நம்ம வேற்றுமை உருபு, அதில் எது வேணாலும் வந்தாலும் சரி, இல்லை தொக்கி நிற்காமலும் வரும். அவர்தான் அப்படிங்கிற ஒரு பயனிலையை கொண்டு முடிஞ்சிருக்கு. இப்போ பயனிலை அப்படிங்கிறது என்ன சொன்னால் ஒரு எழுவாய் வந்து விரிவிக்க பயன்படும். அப்போ அவர் வந்தவரை தானே இங்கே குறிக்கிறாங்க, அப்போ அந்த எழுவாயை தானே அங்கே வந்து விரிவிக்கிறாங்க. ஸோ வந்தவர் அவர்தான். இப்படி வரக்கூடிய சொற்கள் வினையாளனையும் பெயர். அடுத்து பொறுத்தார் பூமி ஆழ்வார். பொறுத்தார் அப்படிங்கிறது ஒரு வினை, ஆர் அப்படிங்கிற ஒரு இடையில வந்து ஒரு ரெண்டு வேர்டையும் கனெக்ட் பண்ற மாதிரியான ஒரு உருபு வந்து வந்துருச்சு. பொறுத்தார் பூமி ஆழ்வார். இப்ப பூமி ஆழ்வார் அப்படிங்கிறவங்க யாரை சொல்றாங்க, பூமி ஆழ்வார். அப்ப யாரை சொல்றாங்க இங்க அப்படின்னா பொறுத்தாரை தானே இங்க சொல்றாங்க. அப்போ ஒரு எழுவாயை டெஃபினை டிஃபைன் பண்ணக்கூடிய ஒரு பயனிலை கடைசியில வந்துருச்சு. அப்ப இதை நம்ம என்னன்னு சொல்றோம், வினையாள இணையும் பெயர் அப்படின்னு சொல்றோம்.
இப்போ ஒரு ரெண்டு டிஃப்ரென்ஸ் கொடுத்துருக்காங்க. தொழில் பெயருக்கும் வினையாளனையும் பெயருக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் என்ன? ஒரு வினை, இது தொழிற்பெயர் அப்படிங்கிறது ஒரு வினையை வந்து உணர்த்தி நிற்கும். வினையாளனையும் பெயர் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு கருத் ஒரு கருத்தாவே உணர்த்தி நிற்கும். தொழிலை செய்யும் கருத்தா, அதாவது அது யாரு சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் அதை செய்யக்கூடிய கருத்தா. அப்ப அந்த கருத்தாவை குறிக்கிறது வந்து வினையாளனையும் பெயர். இதுல வந்து காலத்தை காட்டாது, இதுல வந்து காலத்தை காட்டும். ஏன்னா போத்துட்டோம் மூணு காலத்தையும் இது வந்து காட்டும் அப்படின்னு. அதே போல படற்கையே உரியது, இது வந்து படற்கைக்கு மட்டும் உரியது தான் அந்த தொழிற்பெயர். இது வந்து மூவிடத்திற்கும் உரியது. அதையும் நம்ம மேல பார்த்தோம். மூன்று காலங்கள் மற்றும் மூன்று இடங்கள். அப்ப தன்மை, முன்னிலை, படற்கை அப்படிங்கிற மூணு இடத்துக்கும் உரியது தான் இந்த வினையாளனையும் பெயர். எடுத்துக்காட்டு படித்தல், பாடுதல் அப்படிங்கிற எடுத்துக்காட்டு. இதோட எடுத்துக்காட்டு வந்து என்னன்னா பாடியவள், படித்தவர் அப்படிங்கிறது இந்த வினையாளனையும் பெயருக்கு எடுத்துக்காட்டு. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து நாலு வகை சொற்கள். இதையுமே நீங்கள் ஒரு வாட்டி ரீட் பண்ணிக்கோங்க, ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். சொற்கள் எத்தனை வகைப்படும்? மொத்தம் நாலு வகைப்படும். சொல் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ இதில் நம்ம எத்தனை சொல்லலாம்? நாலு வகை. ஃபர்ஸ்ட் பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். அப்போ பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல். எடுத்துக்காட்டு பாரதி, இந்த மாதிரி எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. வினைச்சொல் ஒரு வினையை குறிக்கும் சொல், அதாவது ஒரு செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல். அதுக்கு எடுத்துக்காட்டு ஒரு செயல், வா போ எழுது விளையாடு அப்படிங்கிற ஒரு சொல்லை வந்து கொடுத்துருக்காங்க. இடைச்சொல் அப்படிங்கிறது என்னன்னா பெயர்ச்சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் சொற்களை நம்ம இடைச்சொற்கள் அப்படின்னு சொல்றோம். எதெல்லாம் சார்ந்து வரும் அப்படின்னா இந்த உம், மற்று, ஐ அப்படிங்கிற அந்த உருபுகள்லாம் வரும் இல்லையா? இந்த வேற்றுமை உருபுகளா இருக்கட்டும், இல்லை இந்த ரெண்டு வேர்டை வந்து ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு சார்ந்து வரக்கூடிய ஒரு வார்த்தைகளை நம்ம வந்து இடைச்சொல்னு சொல்றோம். இப்போ ஓம் அப்படின்னா தந்தையும் தாயும், அது மற்றொரு, அந்த இடத்துல மற்ற அப்படிங்கிறது. ஐ வந்து திருக்குறளை, அந்த இடத்துல ஐ வருது. ஸோ இதெல்லாம் நம்ம இடைச்சொல்னு சொல்றோம். உரிச்சொல், பெயர்ச்சொல், வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது உரிச்சொல் அப்படின்னா அதை இன்னும் ஹைஃபையா சொல்லக்கூடியது. மா அப்படின்னா மாநகரம், சிறந்த நகரம், பெரிய நகரம். சாலை அப்படின்னா சாலை சிறந்தது. இப்போ இந்த சாலை, உரு, தவ, நனி, களி, குரு இதெல்லாமே உங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்லேயே அந்த ஒற்று எழுத்து மிகும் இடத்துலயே வந்து உரிச்சொற்கள் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லியிருப்பேன். ஒரு சில வேர்ட்ஸ் வந்து சொல்லியிருப்பேன், ஒரு ஆறு ஏழு எட்டு வேர்ட்ஸ் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த வேர்ட்ஸ் எல்லாம் வந்தாலே அது வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம், உரிச்சொற்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அது வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வீடியோவில் இருக்கும் அந்த உரிச்சொற்கள். ஸோ நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். ஸோ இங்கே புக் பேக் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா சொல்லை அறிந்து பொருந்தாத சொல்லை கண்டறிக, ஆட்மேன் அவுட் கேட்டிருக்காங்க. சார் பார்த்தீங்கன்னா படித்தால், ஐ மற்று கு அப்படின்னு ஆப்ஷன் இருக்கு. இப்போ இதுல எது வந்து டிஃப்ரெண்டா இருக்கு அப்படின்னு பார்த்தா ஐ மற்று கு இது எல்லாமே நம்ம எதை சொல்லலாம், இடைச்சொற்கள்ல சொல்லலாம். அப்ப படித்தால் அப்படிங்கிறதா இங்க வந்து ஒரு வினை வருது. ஸோ வினை முற்று வருது. ஸோ அதனால இது இதை நம்ம ஆட்மேனா டிக் பண்ணிக்கிறோம். மதுரை கால் சித்திரை ஓடினால். ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஸோ இது எல்லாமே வந்து என்னதான் மதுரை, கால், சித்திரை இதெல்லாம் பெயர் சொல். அப்போ ஓடினால் அப்படிங்கிறது நம்மளுக்கு வினைச்சொல்லா வருது. ஸோ அப்போ இது டி. அடுத்து சென்றால் வந்த சித்திரை நடந்தது. ஸோ இதுல வந்து சென்றால் வந்த நடந்த இதெல்லாமே ஒரு வினையை குறிக்குது. அப்போ எது வந்து பெயரை குறிக்குது? சித்திரை அப்படிங்கிறத பெயர் சொல்லை குறிக்குது. மா, ஐ, உம், மற்று இதுல வந்து மா அப்படிங்கிறது ஒரு சொல், மீதி எல்லாமே நம்மளுக்கு இடைச்சொல். அப்போ இதோட ஆட்மன் வந்து மா. ஸோ அதே போல வந்து பெயர்ச்சொல். இப்போ வந்து சொற் நாலு வகை சொற்கள் என்னன்னு பார்த்துட்டோம். இப்போ வந்து பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்னா அது வந்து ஆறு வகைப்படும். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர் அப்படின்னு ஆறு வகைப்படும். ஒரு பொருளை குறிச்சிச்சுன்னா அது வந்து பொருள் சொல், ஒரு இடத்தை குறிச்சிச்சுன்னா இடச்சொல், காலத்தை குறிச்சிச்சுன்னா கால காலப்பெயர் அப்படின்னு சொல்லுவோம். சினத்தை, சினம் அப்படிங்கிறது இங்க வந்து கோவம், அது அதுக்கான சினை அப்படின்னா ஒரு பண் ஒரு உறுப்பை வந்து குறிக்கிறதுனா அது வந்து சினை பெயர் அப்படின்னு சொல்லுவோம்.
ஸோ எடுத்துக்காட்டுக்கு சினை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ கண், கை, இலை, கிளை, இது வந்து நம்மளோட உடல் உறுப்பு மட்டும் இல்லாமல் ஒரு மரம், செடி, கொடி, அதோட உறுப்புகள், பூவின் உறுப்புகள், அது எல்லாத்தையுமே உறுப்புகளை குறிச்சிச்சுன்னா அது சினை பெயர். அதே போல் பண்பு பெயர் அப்படிங்கிறது ஒரு பண்பை குறிக்கணும், ஒரு பொருளின் பண்பு. அது வந்து வட்டமாக இருந்துச்சா, சதுரமாக இருந்துச்சா, சிவப்பாக இருந்துச்சா, கருப்பாக இருந்துச்சா, சாஃப்டாக இருந்துச்சா, ஸோ இதெல்லாமே பண்பு பெயர். அடுத்து தொழில் பெயர், ஒரு வேலை, ஒரு தொழிலை வந்து குறிக்கிறது நம்ம தொழில் பெயர். இது வந்து வினையாக இருக்கும். தொழில் பெயர் மோஸ்ட்லி வினை பெயராக இருக்கும். ஸோ இதுதான் வந்து பெயர் சொல்லின் வகைகள். இது வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் ரீட் பண்ணிங்கனாலே இது வந்து உங்களுக்கு சிம்பிளாக புரிஞ்சிடும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடுகுறி பெயர், காரண பெயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது நம்மளுக்கு T N P S C கேட்ட கொஷின் தான். ஸோ அதனால் நம்ம வந்து பார்த்துருவோம். இடுகுறி பெயர் அப்படின்னா என்ன? ஃபர்ஸ்ட் ஜென்ரலாக இடுகுறி பெயர் அப்படின்னா என்னன்னு பார்த்துங்க. இடுகுறி பெயர் அப்படின்னா ஒரு சிறு ஒரு சில பொருள்களுக்கு வந்து எந்த காரணமே இல்லாமல் நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு சில பெயரை வந்து ஏற்றிருப்பாங்க. அதை தான் நம்ம இடுகுறி பெயர். இப்போ மண் அப்படின்னா அதுக்கு எந்த ஒரு ரீசனும் கிடையாது. எதுக்காக அதுக்கு மண்ணுன்னு பேர் வச்சாங்க, மரம் அப்படின்னு பிரிச்சாங்க, காற்று அப்படின்னு பிரிச்சாங்க கிடையாது. ஸோ ஏதோ எந்த ஒரு காரணமே இல்லாமல் ஒரு பொருளுக்கு ஒரு பேரை வந்து இட்டுட்டாங்க. அதை வந்து நம்ம காலங்காலமாக அப்படியே நம்ம அந்த பெயரை சொல்லி சொல்லி வழங்கி வந்துட்டு இருக்கோம். அதே வந்து காரண பேர் அப்படின்னா ஒரு பொருளோட தன்மையை, ஒரு பண்பாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு ஏதோ ஒரு அந்த பொருளோட தன்மைக்கு ஏற்றவாறு அதுக்கான பெயரை வந்து இட்டிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நாற்காலி. அப்போ நான்கு கால் இருக்கனால அது வந்து நாற்காலி அப்படின்னு சொல்கிறோம். கருப்பாக இருக்கனால அது கரும்பலகைன்னு சொல்கிறோம். ஸோ அப்போ ஏதோ ஒரு காரணம் கருதி ஒரு நம்ம முன்னோர்கள் ஒரு பெயரை வச்சிருக்காங்க அப்படின்னா அது காரண பெயர். இப்போ இந்த இடுகுறி பெயர்லேயே ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று பொது பெயர், இன்னொன்று சிறப்பு பெயர். அப்போ இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடுகுறி பொது பெயர் அப்படிங்கிறது, இடுகுறி அப்படின்னாலே காரணம் கருதாமல் வைக்கக்கூடிய பெயர். அது எல்லா பொருள்களுக்கும் வச்சா அது வந்து பொது பெயர். ஒரே ஒரு பொருளுக்கு மட்டும் வச்சா, குறிப்பா ஒரு பொருளுக்கு மட்டும் வச்சா அது சிறப்பு பெயர். எக்ஸாம்பிளுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுக்கும் இந்த மண் அப்படிங்கிறது, அதே போல் மரம் அப்படிங்கிறத இடுகுறி பொது பெயர். மரம்னா இப்போ எல்லா மரத்தையும் வரும். அதே போல் வந்து இப்போ இதில் கருவேலங்காடு, கருவேல மரம் அப்படின்னா அப்போ ஏதோ ஒரு ஒரே ஒரு மரத்தை மட்டும் குறிப்பிடுது. அப்போ அந்த மரம் என்ன கருப்பாவா இருக்கு? கிடையாது. ஸோ ஏதோ ஒரு காரணத்துக்காக, காரணமே இல்லாமல் அந்த பெயரை வந்து வச்சிருக்காங்க. காரணம் இல்லாமல் வச்ச பெயர் பர்டிகுலராக ஒன்றை மட்டும் சொன்னால் அது வந்து சிறப்பு பெயர். பொது பொது பெயராக சொல்லும்போது அது வந்து இடுகுறி பொது பெயர். அதே போல தான் இங்கேயும். ஸோ காரண பெயரும் நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். என்னன்னா காரண பொது பெயர் பிரிக்கிறோம், இன்னொன்று காரண சிறப்பு பெயர் அப்படின்னு பிரிப்போம். காரண பொது பெயர்னா இப்போ காரணம் கருதி வச்ச பெயர் காரண பெயர். அப்போ அதுக்கு பொதுவாக எல்லாத்தையும் சொன்னா, அப்போ பறவை, அணி அப்படிங்கிறது எல்லாமே காரணத்தோட வச்ச பெயர். ஏன்னா அதுக்கு இறக்க இருக்கு, பறக்கும். அதனால அந்த வேர்ச்சொல்லை வச்சனால நம்ம பற அப்படிங்கிற வேர்ச்சொல் அந்த இடத்துல வருது. அப்போ பறக்கும் அப்படிங்கிற ஒரு தொழிலை குறிக்குது. ஸோ அப்போ அந்த இடத்துல ஒரு காரணம் இருக்கு. ஸோ அது பொதுவாக எல்லா பறவையும் குறிக்குது. அதே போல காரண பெயர் வந்து பொது பெயர், சிறப்பு பெயர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வளையல். அப்போ வளையல் அப்படிங்கிறது வந்து சிறப்பு. அதுக்கும் வளைய நம்ம வந்து மரங்குத்தியா இருக்கட்டும், வளையலா இருக்கட்டும், ஏதோ ஒன்று நம்ம பர்டிகுலராக சொல்கிறோம். அப்போ ஒரே ஒரு பொருளை மட்டும் நம்ம குறிப்பிட்டு காரணம் காரணம் வச்சு அதுக்கு பெயர் வச்சதுனால அதை வந்து நம்ம காரணம் சிறப்பு பெயர்னு சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு மரங்கொத்தி. அப்போ மரத்தை கொத்துறனால அதுக்கு மரங்கொத்திங்கிற பெயர் வச்சுட்டாங்க. இப்போ இது ஜென்ரலாக நம்ம பறவைன்னு சொல்லியிருந்தா அது வந்து பொது பெயரில் வந்துடும். இப்போ அந்த ஒரு பர்டிகுலர் இனத்தை மட்டும் சொல்றனால, அந்த ஒரு ஃபீல்ட் ஆஃப் பேர்டை மட்டும் சொல்றதுனால நம்ம அதை வந்து என்னன்னு சொல்கிறோம், சிறப்பு பெயர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ஸோ இங்கே கொஞ்சம் புக் பேக் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஷின், இடுகுறி இடுகுறி பெயரை வட்டமிடுக. இடுகுறி பெயர்னா காரணமே இல்லாமல், பறவை காரணமோட, முக்காலி காரணமோட, மரங்கொத்தி காரணமோட இட்ட பெயர். அப்போ எதுதான் இது? மண் மட்டும்தான். காரண பெயரை வட்டமிடுக. இதில் பாருங்க, சுவர், யானை, மரம், இதுக்கெல்லாம் வந்து என்ன ரீசன்னே கிடையாது, என்ன அதனால வளையல் அப்படிங்கிறதா ரீசன். அடுத்து இடுகுறி சிறப்பு பெயரை வட்டமிடுக. இதில் எது இடுகுறி சிறப்பு பெயர்? சிறப்பான அந்த பொருளை மட்டும் சொல்லணும், காரணத்தோட சொல்லணும். இப்போ மீன் கொத்தி அப்படிங்கிறது இதோட ஆன்சர். ஓகே, இதே போல் வந்து தொடர்ந்து யூனிட் சிக்ஸ் வரைக்கும் நம்ம வந்து இலக்கணம் வந்து கிளாஸஸ் எடுக்க போகிறோம். ஸோ அதுக்கான மெட்டீரியல் பிடிஎஃப்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ இன்னமும் அட்மிஷன் போயிட்டு தான் இருக்குது. நீங்கள் அட்மிஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும். ஸோ அந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட அட்மிஷன் என்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் த்ரூ வாட்ஸ்அப்பில் six three eight three nine seven six four six eight அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட அட்மிஷன் நீங்கள் என்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேட்சோட ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சியில் கொடுத்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கொஷின்ஸும் நாங்கள் உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ண வச்சிருவோம். ஸோ அதோட பிடிஎஃப்ஸும் உங்களுக்கு கொடுத்துருவோம். ப்ளஸ் உங்களுக்கு இந்த ஸ்கூல் புக்ஸில் இப்போ மயங்கொலிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் புக்ஸில் இல்லாத ஒரு சில வேர்ட்ஸும் நிறைய நம்மளுக்கு இருக்குது. ஸோ அது எல்லாத்தோட கலெக்ஷனுமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ இந்த பேட்ச் வந்து ரொம்ப ஸ்பெஷாலிட்டியாக உங்களுக்கு எல்லாமே கவர் பண்ணுற மாதிரி இருக்கும் சிலபஸ். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ண அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய நம்பரை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.